ஆஸ்ட்ரோவ தமிழ் நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க பிரீத்தி சுரேஷ். ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு ஒரு பிரபலமான ஜோதிடரோட வந்திருக்கேங்க. எஸ், இந்திய ஜோதிடம், மேற்கத்திய ஜோதிடம், கேபி ஜோதிடர், ஜோதிட ஆராய்ச்சியாளர்னு சொல்லிட்டே போகலாம். எஸ், நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து திரு அபிராமி சேகர் அவர்கள் வந்திருக்காங்க. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்,
நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
ஸோ நிறைய கேள்விகள் இருக்கு. மக்கள் சார்பாகவும் அவங்களோட பிரதிநிதியாக உங்ககிட்ட நான் நிறைய கேள்வி கேட்க போறேன். அதில் வந்து இப்போ வந்து குரு வக்ரம் எல்லாரும் வந்து பரவலாக கேள்விப்பட்டுட்டே இருக்கோம்.
கேளுங்க. ம். ஆ
சனி வக்ரம்னா எங்களுக்கு தெரியும், குரு வக்ரம்னா என்ன சார்?
சரி. அதாவது எல்லா கிரகங்களும் வக்கரமாகிறது இல்லை. இங்கே முக்கியமான கிரகங்கள் இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி பகவானுடைய வக்கரம், குரு பகவானுடைய வக்கரம், செவ்வாய் புதன், இது மாதிரி கிரகங்கள் தான் வக்கரமாகறாங்க. வக்கரம் அப்படின்னாலே பின்னோக்கி செல்லுதல்னு அர்த்தம். ஸோ ரிவர்ஸில் நம்ம வர்றோம்ல, பின்ன ஸ்டெப் வைக்கிறோம்ல, அதுக்கு பேர் தான் வக்கரம்னு பேர். அது மாதிரி தான் குரு இந்த வருஷம் அவர் ரிஷபராசியில் இப்போ கோச்சாரத்தில் இருக்கார். ரிஷபராசியிலேருந்து தன்னுடைய வீட்டிலேயே அவர் வக்கரமாகிறார். நவகிரகங்களே சுபகிரகம் குரு பகவான். அவர் தன்னுடைய ராசியில் இப்போ வக்கரமாகிறார். வக்கரம் அப்படின்னாலே அது நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி தான் பேக் அல்லது பிரேக்குன்னு அர்த்தம். ஸோ லைஃப்பில் வந்து நமக்கு வேகமாக போயிட்டுருக்குறோம், நம்ம அவ்வளோ பின்னோக்கி வரும்போது நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது, ஃபேஸிங் இருக்குது. அது சுபகிரகமாக இருக்கட்டும், பாவகிரகமாக இருக்கட்டும். ஆனாலும் கூட அந்தந்த அவங்கவுங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன்கள் கூடும் அல்லது குறையும்.
ஸோ நம்ம ஓவராலாக டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் பேசினாலுமே எல்லாருக்கும் ஒரு ஒரு ராசிக்கு எப்படி இருக்கும், ஏன்னா வந்து தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு சொன்னீங்க. ஆனால் தனிப்பட்ட ராசிக்கு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சாவது அட்லீஸ்ட் நம்ம ராசிக்கு சொல்லியிருக்காருன்னு சந்தோஷம் அடைவாங்கல்ல. ஸோ தனித்தனியாக போயிடலான் இருக்கோம். ஸோ இந்த குரு வக்ரம் நம்மளோட கன்னி ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது?
ஸோ கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் அவர் கோச்சாரத்தில் 9ஆம் இடத்துல வக்கரமாகிறார். ஒரு பக்கம் 9ஆம் இடம் தெய்வ அனுகூலம். ஸோ யாரெல்லாம் லாங் ஜேர்னி இந்த காலத்தில் நீண்ட தூர பிரயாணம் போகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இது பாசிபிலிட்டிஸாக இருக்கும். அதில் ஒரு பிரேக்கர் பட்டு அந்த பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் ஜாபில் ரொம்ப கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா இந்த காலங்களில் அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க பார்க்குற வேலையில சின்ன சின்ன ஸ்ட்ரகிள் என்பது இருக்குது. பட் அவங்களுக்கு வேலை இல்லாமல் கண்டிப்பாக போகாது. ஏன்னா கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் குரு அவங்களுடைய ராசியை பார்ப்பார். ஒரு பக்கம் அவங்களுக்கு வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதில் மீண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலங்களில் அவங்க என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ அதெல்லாம் நடக்கும். இந்த குரு வக்கரமான காலத்தில் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க எண்ணக்கூடிய எண்ணங்கள், அவங்களுடைய சிந்தனைகள் அது சக்ஸஸ்ஃபுல்லாகும். லைஃப்பில் அவங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது, இது அத்தனையுமே கன்னி ராசியில் பிறந்த அவங்களுக்கு இந்த வக்கரமான காலங்கள்லாம் இருக்குது. எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. இது இல்லாமல் யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறாங்க, சுய தொழில் பண்ணுறாங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அல்லது பிளாட்ஃபாரத்தில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அத்தனை பேருக்கும் இந்த வக்கரமான காலங்களில் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஸோ உறவுகளால் நமக்கு ஒரு பக்கம் நன்மை, நெருங்கிய உறவுகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையுமே கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஸோ கரியரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு அவங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். யாரெல்லாம் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்களோ ரொம்ப ரொம்ப கவனமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் இந்த காலத்தில். சொந்த பிஸ்னஸுமே கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு ஓரளவுக்கு நார்மலாக இருக்குது. யாரெல்லாம் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல அந்த பிஸ்னஸை பண்ணுறாங்களோ அது ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு அப்பாவுடைய அன்பா ஆதரவை யாரெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப நாளாக பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கேன், விசாக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வருமானா கண்டிப்பாக கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இதெல்லாம் அமைவதற்கான வாய்ப்பு நிறைய இருந்துகிட்ருக்கு. ஸோ இது கன்னிராசிக்கு இப்போ இந்த வக்கரமான காலங்களில் நடக்கக்கூடிய சுருக்கமான பலன்கள் தான் நம்ம பார்க்குறோம்.